இளைஞர்களே, வாலிப பெண்களே, இப்போது நீ ஒரு நண்பன் கூட பழகுற, ஒரு ஆணோ பெண்ணோ, அவர் உள்ளார இருக்கக்கூடிய ஒரு நூறு வகையான கேரக்டர்களை நீ வந்து படிக்கிற. அதே மாதிரி தான் அவன் உன்னை படிக்கிறான். புரியுதா? ஒருவர் ஒரு ஒரு உடன் ஒரு இரண்டு மாதம் அல்லது ஆறு மாதம் இல்லை ஒரு ஐந்து வருடம் நீ அவரோட நல்லா நல்ல அன்போடையோ கோபத்தோடையோ நீ பழகும் பொழுது அவங்க உள்ளார இருக்கிற பிசாசு நல்லவன் எல்லாவற்றையும் உன்னால் கண்டுபிடிக்க முடியும். அப்படின்னா அதே தானே நீயும். நீ ஒரு ஆயிரம் புத்தகங்களுக்கு சமம்னு நான் சொல்லுவேன். உன்னையே நீ படிக்க தவறுகிறாய் என்று நான் அடிக்கடி சொல்லுவேன். அதை தான் நீ செய்ய வேண்டும் என்று நான் சொல்லுவேன். இப்போ அலெக்சாண்டரை எடுத்துக்கோ, மாபெரும் வீரன் அவன். நெப்போலியன் எடுத்துக்கோ, அவனும் ஒரு வீரன் தான். நெப்போலியன் சொல்கிறான், நான் போரில் எதை இழந்தாலும் இந்த செகண்ட்ஸ் நான் இழக்க மாட்டேன், மீண்டும் நான் போரிடுவேன், ஜெயிப்பேன், எனக்கு இந்த டைம் தான் முக்கியன்றான். இதே மாபெரும் வீரன் அலெக்சாண்டர் என்ன சொல்கிறான், மா அலெக்சாண்டர் சாகும்போது எதையும் எடுத்துன்னு போல, வெறுங்கையோட தான் போனேன்னு சொல்லிட்டு அவன் காஃபின் அந்த சாவுப்பேட்டில் இங்கே ஒரு ஓட்டை இங்கே ஒரு ஓட்டை போட்டு இந்த கையை நீட்டி தொங்க விட்டுன்னு போகிறான். அவன் எடுத்துன்னு போகிறான் ஊர்வலமாக செத்ததுக்கு பின்னால். ஸோ ஒரு வீரன் சொல்கிறான் நான் எதையுமே எடுத்துகிட்டு போகலன்றான். ஒரு வீரன் சொல்கிறான் என்கிட்ட செகண்ட்ஸ் இருக்குது நான் தூக்கிடுவேன்றான். என்ன what is is all nonsense?